வணக்கம் மாணவர்களே, நம்ம இன்னைக்கு புத்தக பயிற்சி அலகு 3 பேரரசுகளின் காலம், குறிப்பாக குப்தர் வர்த்தனர் இவங்களுடைய புத்தக பயிற்சி நம்ம பார்க்க போகிறோம். கோடிட்ட இடங்களை நிரப்புக. இலங்கை அரசர் சமுத்திரகுப்தரின் சம காலத்தவர் யார் அப்படின்னா ஸ்ரீ மேகவர்மன். அரசாங்கத்தின் முக்கிய வருவாயாக இருந்தது நிலவரி. குப்தர்களின் அலுவலக மொழி என்ன அப்படின்னா சமஸ்கிருதம். பல்லவ அரசர்கள் சமுத்திரகுப்தரால் தோற்கடிக்கப்பட்டார் விஷ்ணு கோபார். வர்த்தன அரச வம்சத்தின் புகழ்பெற்ற அரசர் ஆவர் யாரு? ஹர்ஷா. ஹர்ஷர் தலைநகரை விருந்து கண்ணோசிக்கு மாற்றினார் தானேஸ்வர். சரியா தவறா? தன்வந்திரி மருத்துவத்துறையில் ஒரு புகழ்பெற்ற அறிஞராக திகழ்ந்தார். சரி. குப்தர்களின் காலத்தில் கட்டப்பட்ட கட்டுமான கோயில்கள் இந்தோ ஆரிய பாணியை ஒத்துள்ளது. தவறு. குப்தர்களின் ஆட்சி காலத்தில் உடன்கட்டை ஏறும் பழக்கம் இல்லை. தவறு. ஹர்ஷர் சீனைய பௌத்த பிரிவை சேர்ந்தவர். தவறு. ஹர்ஷர் அவருடைய மத சகிப்புத்தன்மையின்மைக்காக பெயர் பெற்றவர். தவறு. சரியான விடை செய்யவும். கூற்று: வட இந்தியாவில் பல சிறிய நாடுகளை கைப்பற்றிய பின்னர் முதலாம் சந்திரகுப்தர் ஒரு பெரிய நாட்டின் குடியரசராக தனக்கு தானே முடிசூட்டிக் கொண்டார். காரணம், முதலாம் சமுத்திரகுப்தர் லிச்சாவி குடும்பத்தை சேர்ந்த குமாரதேவியை மணந்து முடித்தார். இது பார்த்தீங்கன்னா பதில் என்ன அப்படின்னா காரணமும் கூற்றும் சரி. காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கம். ஸோ அதான் கரெக்டான ஆன்சர். ஓகே. கூற்று 1, தென்னிந்திய அரசர்கள் இரண்டாம் சமுத்திரகுப்தர் சுகமான உறவை கொண்டிருக்கவில்லை. கூற்று இரண்டாம் குப்தர்கள் தெய்வீக உரிமையை கோட்பாட்டினை பின்பற்றினர். இதில் பார்த்தீங்கன்னா முதலாவது கூற்று தவறு, ஆனால் இரண்டாம் கூற்று சரி. கீழ்காண்பவற்றில் கால வரிசைப்படி அமைந்துள்ளது எது? ஸ்ரீகுப்தர், முதலாம் சந்திரகுப்தர், சமுத்திரகுப்தர், விக்ரமாதித்யர். முதலாம் சமுத்திரகுப்தர், விக்ரமாதித்யர், ஸ்ரீகுப்தர், சமுத்திரகுப்தர். ஸோ இதில் எது கரெக்ட் அப்படின்னா சமுத்திரகுப்தர், முதலாம் சந்திரகுப்தர், சமுத்திரகுப்தர், விக்ரமாதித்யர். இதுதான் வந்து கரெக்டான பதில். கீழ்காணும் கூற்றுகளை சிந்திக்கவும் அவற்றின் எது எது சரியானவை, எது எவை சரியானவை சரியானவை என்பதை கண்டறியவும். அதிக வட்டிக்கு பணத்தை கடன் வழங்கும் முறை பழக்கத்தில் இருந்தது. மண் பாண்டம் செய்தலும் சுரங்கம் தோண்டுவதும் செழித்தோங்கிய தொழிலாக இருந்தது. இதில் முதல் மட்டும் சரி. ஓகே. சரியான விடை தேர்ந்தெடுத்து எழுதுக. குப்த வம்சத்தை நிறுவியவர் யார் அப்படின்னா சி குப்தர்.
பிரயாகை மேற்கத்தியை இயற்றியவர் யார்? ஹரிசேனர். சந்திரகுப்தரால் நிறுவப்பட்ட ஒற்றை இரும்பு தூண் என்ற இடத்தில் உள்ளது? மெக்ராலி. அறுவை சிகிச்சை செயல்முறை குறித்து விளக்கிய முதல் இந்தியர் யாரு அப்படின்னா சுஸ்ருதர். வங்காளத்தின் கௌட அரசர் யார் அப்படின்னா சசாங்கர். பொறுத்துக. மிகிரகுலர், ஸ்கந்தகுப்தர், ஆரியப்பட்டர், வானியல், ஓவியம் பாக், நாலந்தா பல்கலைக்கழகம் அப்படின்னா குமாரகுப்தர். சர்த்தவாகா இடம் விட்டு இடம் பெயரும் பெரும் செல்லும் வணிகர்கள். ஓகே, அடுத்த பொருந்துக பார்த்தீங்கன்னா பாணர், ஹர்ஷ சரித்திரம், ஹர்ஷர், ரத்னவழி, நாலந்தா பல்கலைக்கழகம் 10,000 மாணவர்கள், யுவான் சுவாங் சியுக, பௌத்த சபை பிரயாகை. ஸோ உங்களுக்கு இது ரொம்ப பிரயோஜனமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். என்னுடைய சேனலை Subscribe பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.